வெல்கம் பேக் டு பபிள் தமிழ் சேனல் வியூவா நம்மளோட சேனலில் நிறைய மாநகரப் பேர் வந்து பார்த்துருக்கீங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம்ம இருந்து ஜேஜிய நகர் ஈஸ்ட் எப்படி போகிறதுன்றது தான் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்ச ரூட்டுங்க நான் ஜேஜிய நகர் ஈஸ்டில் கிட்டத்தட்ட ஒன் இயர் டூ இயர் ஒர்க் பண்ணியிருக்கேன் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த ஏரியாவை பார்க்க போகிறேன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு நானும் பார்க்கறேன் உங்களுக்கும் இந்த வழி எப்படி இருக்குன்றது சொல்கிறேன் வாங்க ட்ராவலாக கண்டினியூ பண்ணுறேன் வந்துட்டு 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 பெட்டிக்குள்ளே போன போய் இங்கே வந்துட்டேன் இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா டுவெல் ருப்பீஸ்ங்க இது ஒரு சாதாரண கட்டணம் பேருந்து தான் இந்த பாரிஸ் பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் ஜெட் பண்ணவே முடியாது சில நேரம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸே இருக்காது சில நேரம் பார்த்தீங்கன்னா பஸ் நிற்கிறதுக்கு இடமே இருக்காது பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது பார்த்தீங்கன்னா பாரிஸ் பூக்கடை பஸ் ஸ்டாப்புங்க ப்ராட்வேன்றது ஒரு முக்கியமான பிளேஸுங்க இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லேருந்து நிறைய பொருட்கள் மெயினாக கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தான் ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பு பாத்திர கடைகள் நிறைய இருக்குதுங்க இப்போது அடுத்ததாக பஸ் வைக்கிறது பார்த்தீங்கன்னா பார்க் டவுன் பஸ் ஸ்டாப்பு இதை நர்ஸ் கோட்டஸ் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க இந்த சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் ஆனால் இந்த பஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்காதுங்க சிக்னல் தாண்டின உடனே வர்ற இந்த சென்னை சென்ட்ரல் மெட்ரோ பஸ் ஸ்டாப்பில் தான் நிறுத்துவாங்க இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது தான் பூங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷன் பூங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக ரிப்பன் பில்டிங் ரைட்டு கட் பண்ணி தாங்க இந்த பஸ்ஸு போகும் எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் ரிப்பன் பில்டிங் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பெரிய மேடு பஸ் ஸ்டாப் அண்ட் இதுக்கு ஆப்போசிட்லேயே இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பெரிய மேடு மசூதி இது ரொம்பவே புகழ்பெற்ற ஸ்தலன்னே சொல்லுவாங்க இப்போ நீங்க ரைட் ஹேண்ட் சைடு பாக்குறதுதான் பெரியமேடு வெட்டினரி காலேஜ் இதுதாங்க வெட்டினரி காலேஜ் பஸ் ஸ்டாப் அங்க இறங்க வேண்டிய ஆள் இல்லாதனால பஸ் அங்க நிக்கல அடுத்ததா பஸ் இப்போ நிக்க போறது பாத்தீங்கன்னா வேப்பேரி பஸ் ஸ்டாப் பேரி பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே இப்போ பஸ்ஸு போகிறது தாங்க பொர்ஷவாக்கம் பிரிட்ஜு இந்த பிரிட்ஜு டவுன்லேயே இருக்கிறதா பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் அண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா வர்றதா உங்களுக்கு மதர்ஷா ராம்ராஜ் நிறைய ஷாப் இருக்குங்க நீங்கள் துணி பர்ச்சேஸ் பண்ணோம்னா இப்போ வரப்போகிற பொர்ஷவாக்கம் டேங்க் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா உங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க மோட்சம் தியேட்டர் பஸ் ஸ்டாப் இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால பஸ்ஸு பார்த்தீங்கன்னா போகிறது ஒரு வழியாக இருக்கும் வரும்பொழுது இதுவே வேறு வழியாக வருங்க மோட்சம் சிக்னலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட் அண்ட் பண்ணி தாங்க போய்ட்டுருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் அபிராமி தியேட்டர் பஸ் ஸ்டாப் அபிராமி தேட்டருக்கு அடுத்தது இந்த பால்பர்ஸ் ரோட்டில் பஸ்ஸு போகாதுங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தான் போகும் இந்த பக்கம் மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால ஒன் வேவாக வச்சுருக்காங்க இதுதான் பால்பர்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க கல்ஃபர் ரோடுக்கு அடுத்ததாக இப்போது பஸ் நிற்கிறது தான் ஆம்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க பஸ் இப்போ கீழ்பாக் கார்டன் ரோட்ல தாங்க போயிட்டு இருக்கு இந்த ரோட்ல இருந்து லெப்ட் கட் பண்ண உடனே பாத்தீங்கன்னா வர்றதுதான் பெட்ரோல் பங்க் அதுக்கு பக்கத்திலே இருக்கிறது தான் கீழ்பாக் கார்டன் பஸ் ஸ்டாப்புங்க இந்த கீழ்பா கார்டன் பஸ் ஸ்டாப்பில் வந்து நீங்கள் இறங்கினீங்கன்னா பச்சப்பாஸ் காலேஜ் எல்லாமே போகிறவங்க போகலாங்க இப்போ அடுத்ததா பஸ் நிக்க போறதுதான் சிந்தாமணி பஸ் ஸ்டாப் சிந்தாமணி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறதுதாங்க அண்ணா நகர் ரவுண்டானா இதுல லெப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா அண்ணா நகர் ஆர்சி ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறது தான் கந்தசுவாமி காலேஜ் இப்போ இந்த லெஃப்ட் கார்னரில் நிற்கிறது தான் அண்ணா நகர் ரவுண்டானா பஸ் ஸ்டாப்பு நீங்கள் ஐயப்பன் கோயிலெலாம் போகிறதா இருந்தால் இந்த ஸ்டாப்பிங் இறங்கக்கூடாது அடுத்ததாக வர்ற அண்ணா நகர் டவர் பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கி வரணும் அண்ணா நகர் டவருக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்க போகிறதாங்க திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் உங்களுக்கு பாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா பஸ் வசதி தாங்க அதிகமாக அவைலபிளாக இருக்கும் இதுவே உங்களுக்கு ஸ்பென்சருக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோஸ் நிறையவே இந்த ஏரியாவிலேருந்து அவைலபிளாக இருக்குது நீங்கள் பேரிஸ்லேருந்து இந்த மெட்ரோ ட்ரெயின் மூலமாகவும் இங்கே வரலாம் பட் இந்த திருமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோ பிடிச்சி இந்த ஜே ஜே நகர் ஈஸ்ட்டுக்கு போகலாங்க அதாவது வேகமாக ரீச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மார்க்கத்துக்கு யூஸ் பண்ணலாம் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் ருபீஸ்லையே நீங்கள் பேரிஸ்லேருந்து இந்த முகப்பேரிஸ்ட்டுக்கு வரலாங்க அடுத்ததா வரப்போறது தான் திருமங்கலம் பஸ் ஸ்டாப் இந்த திருமங்கலம் பஸ் ஸ்டாப் ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாப்னே சொல்லணும் ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொரட்டூர் போறதுக்கும் ஜேஜே நகர் ஈஸ்ட் போறதுக்கும் ஜே ஜே நகர் வெஸ்ட் போறதுக்காகட்டும் அண்ணா நகர் வெஸ்ட் போறதுக்கும் எல்லா இடத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த திருமங்கலம் பஸ் ஸ்டாப் வந்து ஒரு மெயின் பஸ் ஸ்டாப்னே நம்ம சொல்லலாம் அடுத்த பஸ் ஸ்டாப் வந்து உங்களுக்கு கலெக்டர் நகர் பஸ் ஸ்டாப் இது தாங்க உங்களுக்கு கலெக்டர் நகர் பஸ் ஸ்டாப் இங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாடிக்குப்பம் அதாவது ஒன்லேருந்து ஃபிஃப்டீன் ஸ்ட்ரீட் வரைக்கும் இருக்குது அங்கே போகிறவங்களும் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம் அதே நேரத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் ஜார்ஜ் நகர் இருக்குது அங்கே போகிறவங்களும் இதே பஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் ஃபயர் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் ஃபயர் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரைட் ஹேண்ட் சைடு தாங்க பாரிசாலை அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்க போகிறது பாரிசாலை பஸ் ஸ்டாப்புங்க இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் ஷார்ட்டா கோயம்பேடு நெற்குன்றம் எல்லாம் போகலாங்க அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கறதாங்க ஜேஜே நகர் ஈஸ்ட் பஸ் டெர்மினஸ் ஓகே வீவர்ஸ் இப்போ நம்ம ப்ராட்வேலருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே கேஜே நகர் ஈஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க உங்களுக்கு இந்த ரூட் நல்லாவே கொஞ்சம் இருக்கணும் நம்புறேன் இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட பெபர் செம்மிஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்